புத்தகங்களால் வளர்ந்தவன் நான். சின்ன வயசுலேருந்தே எனக்கு லைப்ரரிக்கு போகிற பழக்கத்தை எப்படியோ பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஆசிரியர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, என்னுடைய இயற்கையான ஆர்வத்தின் மூலமாக நூலகங்களுக்கு செல்ல ஆரம்பித்தேன். அங்கே தான் பல எழுத்தாளர்கள் எனக்கு அறிமுகமானாங்க. ஜெயகாந்தன், சுந்தர ராமசாமி, பிரபஞ்சன் போன்றவர்களுடைய கதைகளை நான் நூலகங்கள் மூலமாக தான் படித்தேன். அதற்கு பிறகு நிறைய கவிஞர்களுடைய பாடல்கள், கவிதைகள் இவற்றையெல்லாம் தேடி தேடி படித்தேன். அது என்னை ஒரு எழுத்தாளனாகவும் ஒரு திரைப்பட கலைஞனாகவும் மாற்றியது. ஆகவே பேசிக் அடிப்படை புத்தகங்கள் தான். புத்தகங்களை படிப்பதன் மூலமாக நான் என்னை புரிந்து கொள்கிறேன், இந்த உலகத்தை புரிந்து கொள்கிறேன், அனைத்துக்கும் மேலாக நான் என்னை வெளிப்படுத்துகிறேன். இந்த புத்தக திருநாளில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலையில் நான் முகநூலில் பதிவிட்ட கவிதையினுடைய ஒரு வரியை என்னுடைய பரிசாக உங்களுக்கு அளிக்க விரும்புகிறேன். புத்தகம் ஒரு கையடக்க போதி மரம் என்பதை தெரிவித்து என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.